இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பணபலமும் சமூக அந்தஸ்தும் இருக்கக்கூடிய ஒரு தந்தையால் திருமணமாகி குழந்தைகளும் இருக்கக்கூடிய தன்னுடைய மகளின் கள்ளக்காதலை ஜீரணிக்க முடியவில்லை. தன்னுடைய நிம்மதியை கெடுத்த அந்த கள்ளக்காதலனை கூலிப்படையினரை வைத்து கொலை செய்து விட்டார். இந்த சம்பவம் கடந்த 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றது. மகள் எக்கேடும் கெட்டு போகட்டும் என்று எண்ணாமல் பாசத்துக்காக கொலைகாரனான அந்த தந்தையின் பெயர் சூரிய நாராயணன். ஹைதராபாத்தைச் சேர்ந்த இந்த தொழிலதிபருக்கு கொடைக்கானலில் சொகுசு பங்களா மற்றும் தோட்டம் உள்ளன. இவருடைய மகள் விஷ்ணுபிரியா. இவர் ஒரு நடிகையும் கூட. மாயாவி திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். 2 குழந்தைகளுக்கு அம்மாவான இவர் கொடைக்கானல் பங்களாவையும் தோட்டத்தையும் பார்வையிட அவ்வப்போது கொடைக்கானல் வந்து செல்வார். அப்போது மதுரை விமான நிலையத்திலிருந்து டாக்ஸியில்தான் கொடைக்கானலுக்கு வருவார். அதுவும் கொடைக்கானலைச் சேர்ந்த பிரபாகரன் என்கின்றவருடைய காரையே தொடர்ந்து பயன்படுத்தி வந்தார். காரில் வரும்போது பேசி பழகியது கள்ளக்காதலில் கொண்டு போய் விட்டது. உடலும் மனமும் போட்டி போட்டுக்கொண்டு வெறித்தனமாக காதலித்ததால் பிரபாகரனுக்கு 15 லட்சத்துக்கு கார் வாங்கி கொடுத்தார் விஷ்ணுபிரியா. பிரபாகரனை மறுமணம் செய்து கொள்ளப் போவதாக அப்பா சூரிய நாராயணனிடம் அடம்பிடித்தார். தந்தைக்கு தூக்கம் தொலைந்து போனது. இத்தனை செல்வாக்கோடு வாழ்ந்து வரும் தனக்கு ஒரு கார் டிரைவரால் நிம்மதி பறிபோனது அவருக்கு ஆத்திரத்தை உண்டு பண்ணியது. இனியும் பிரபாகரன் உயிர் வாழக்கூடாது என்று முடிவு செய்தார் அவர். கொடைக்கானலைச் சேர்ந்த இன்னொரு டிரைவர் செந்தில்குமார் என்பவரிடம் 3.5 லட்சம் ரூபாய் பணத்தை ரேட் பேசி அதில் 50,000 அட்வான்ஸாக கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து தன்னுடைய நண்பர்கள் மணிகண்டன், முகமது சல்மான், முகமது இர்பான் ஆகியோரோடு சேர்ந்து வெள்ளிக்கிழமை தினத்தன்று பிரபாகரனை கொலை செய்து பள்ளத்தாக்கில் சடலத்தை வீசினார் செந்தில்குமார். பிரபாகரனுடைய கார் கொடைக்கானல் உகார்தே பகுதியில் ஆகஸ்ட் 24, 2018 அன்று ஆங்காங்கே இரத்த சிதறல்களோடு அனாதையாக நின்றது. பொதுமக்கள் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தி கொலையாளிகளை தேடியது போலீஸ். தொடர்ந்து பிரபாகரனை செல்போனில் தொடர்பு கொண்டும் அவர் எடுக்கவில்லை. அந்த நேரத்தில் சூர்யா நடித்த சிங்கம் படத்தில் வரும் ஒரு காட்சி நினைவுக்கு வர பிரபாகரனுடைய செல்போனுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த மெசேஜ் ரீச் ஆனவுடன் செல்போன் இருந்த ஏரியா செண்பகனூர் என்பதை காட்டிக் கொடுத்தது சிக்னல். உடனே அந்த ஏரியாவுக்கு விரைந்து தேடுதல் வேட்டை நடத்தி பிரபாகரனுடைய சடலத்தை கண்டெடுத்தனர். 24 மணி நேரத்தில் துப்பு துலக்கி கூலிப்படையினரை வளைத்து பிடித்து போலீஸ் விசாரணையில் செந்தில்குமார் உள்ளிட்ட கூலிப்படையினர் காரில் வைத்து பிரபாகரனை கொலை செய்துவிட்டு 8 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய செண்பகனூர் பள்ளத்தாக்கு பகுதியில் பிணத்தை எறிந்ததை கண்டுபிடித்தனர். கூலிப்படையினரில் முகமது சல்மானும் முகமது இர்பானும் சகோதரர்கள், கறிக்கடை நடத்துபவர்கள். இந்த 2 பேரும் தான் பிரபாகரனை வெட்டி இருக்கிறார்கள். கூலிப்படையினர் அனைவரும் கைது செய்யப்பட்ட நிலைமையில் தலைமறைவாகிவிட்ட தொழிலதிபர் சூரிய நாராயணனை தேடி வருகிறார்கள் போலீசார். பிரபாகரனிடம் கள்ளக்காதல் வலையை விரித்த மகள் விஷ்ணுபிரியாவை பாசத்தின் காரணமாக தந்தை சூரிய நாராயணன் எதுவும் செய்யவில்லை.
பிரபாகரன் சாதாரண டிரைவர் தானே என்ற வர்க்க சிந்தனையோடு அவருடைய உயிரை பறித்திருக்கிறார் சூரியநாராயணன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.